Party இருக்கு புஷ்பா, பார்ட்டி இருக்கு.
Thiruvannamalai யில் இது வரைக்கும் வாழ்நாளில் அந்த மக்கள் பார்த்திராத ஒரு துயரம், கொடுமை. இப்போது கார்த்திகை விழா நடந்துனுக்கு, அடுத்து நம்ம தீப விழா வரப்போகுது. இது போன்ற சமயத்தில் நடக்கும்போது கொஞ்சம் வேற மாதிரி ஒரு இண்டிகேஷனாக இருக்குமோ, ஒரு குறியீடோ, ஏதோ ஒரு ஒரு சமிக்கையாது சொல்லுவோம்ல.
இந்த சமிக்ஞை அப்படின்னு சொல்றதை வந்து எச்சரிக்கை அப்படின்னு சொல்றீங்க.
நம்ம சிவனை சிவனாக மட்டும் பார்க்கல, அவர் தான் கால பைரவர், ருத்ரன் ருத்ரனும் அவர் தான், அழிக்கக்கூடிய சக்தியும் அவர் தான் உண்டு. கண்ணை திறந்துட்டார் சிவபெருமான். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த உருவ அமைப்பே வந்துருச்சு. ஆக்சுவலாக இங்கே thiruvannamalai பொறுத்த வரைக்கும் மலைதான் சிவன். அது ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஒரு ஏழு பேர் நபர்கள்ன்றது தவிர்க்க முடியாத விஷயங்கள் தான். கொஞ்சம் சங்கடமாக இருந்தாலும் கூட இது வேற ஏதோ ஒரு குறியீடை காமிக்கிற விஷயமா தான் நான் பார்க்குறேன். பொதுவாக சொல்லுவோம்ல, சிவன் சொத்து குலநாசம் சொல்லுவோம். அப்படி அது முழுக்க முழுக்க சிவபெருமானுடைய பூமி, அது சிவனுக்கான இடம், நமக்கான இடம் கிடையாது. முழுக்க முழுக்க சிவனுக்கான இடம்.
அப்ப இந்த நிலச்சரிவு வந்து சிவபெருமானுடைய ருத்ர தாண்டவம்னு சொல்றீங்களா?
திரும்பவும் சொல்கிறேன், சிவன் சொத்து குலநாசம். அந்த முழுக்க முழுக்க அந்த ஏரியா முழுக்க யாருக்கு சொந்தம்னா சிவபெருமான் சொந்தம். புனிதமான விஷயங்கள் மட்டுமே நடக்கக்கூடிய இடம். அந்த புனித தன்மைக்கு சின்ன இடையூறு ஏற்பட்டாலும் அவர் கொஞ்சம் பொறுத்திருந்து கொஞ்சம் ஆல்டர்னேட்டிவ் காமிச்சு தான் தீரணும், ஒரு வழி இல்லை. அகால மரணம்ன்றது உண்மையிலே ரொம்ப சோகமான விஷயம். அன்றைக்கி நாங்கள் கண்கூடாக அந்த விஷயத்தை பார்த்தோம். சிவபெருமான் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டாரு. நாங்கள் நிறைய பேர் அதை பேசியிருந்தோம், பரவாயில்லப்பா மூணு நாள் சிவபெருமான் சுத்தம் பண்ணிட்டார். நீ ஏற்கனவே இடைக்காடரை பற்றி பேசியிருப்போம். இடைக்காடுடைய சாபம் பெற்ற இடம் ஸ்தலமும் அதுதான். நேற்று பார்த்தீங்கன்னா இன்னொரு அந்த ஒரு கண்ணுக்கு முன்னாடி அந்த மதில் சுவர் இடிஞ்சு விழுது, குகை நமச்சிவாயுடைய மதில் விழுது, கண்ணுக்கு முன்னாடி விழுது.
குகை நமச்சிவாயருடைய
எப்படி நம்ம புரிஞ்சிக்க முடியும் விஷயம்? இப்போ யார் மேலே அந்த கோபம் இருக்குது அவருக்கு? இது எப்படி நம்மளால் புரிஞ்சிக்க முடியும்? பா உண்மையிலே யார் மேலே உனக்கு கோபம்? நம்ம திரும்ப தான் கேட்குறோம், சிவனே யார் மேலே கோபம்? இடைக்காடரும் சரி, குகை நமச்சிவாயும் சரி, அவருக்கு நிறைய இடையூறுகள் உள்ளூர் மக்கள் செஞ்சிருக்காங்க, நிறைய சோதனைக்கு உட்படுத்திருக்காங்க. சித்தர்கிட்ட இடையூறு செய்யாதீங்க, நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம், நீங்கள் உங்கள் வேலையை பாருன்னு சொல்லிட்டு நீங்கள் மறுபடியும் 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 போய் தொந்தரவு பண்ணியிருக்கீங்க. அந்த தொந்தரவு தாங்க முடியாதான் நீங்கள் இப்படி நல்லா இருப்பீங்களா அப்படி விட்ட சாபம் தான் பல ஆண்டுகளாக அங்கே இருந்தது. ஆனால் அந்த சாபம் செவி வழி கதையாக இருந்தாலும் கூட அது சித்தனுடைய வாக்கு.
ஜோதிட ரீதியா பஞ்சாங்க ரீதியா கும்பத்துல சனி வந்து உட்கார்ந்த காரணத்தினாலதான் இந்த இயற்கை அழிவுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடர்கள் சொல்றதை ஏற்கிறீங்களா?
சிவன் யாரு? சூரியன். சந்திரன் யாரு? தாயார் பார்வதி. பார்வதி தேவி தான் முதல் முதல்ல கிரிவத்தை தொடங்கி வைக்கிறாங்க. அதனால நீங்க பார்க்குற பார்வை வேறு, நாங்க பார்க்குற பார்வை வேறு. அப்பா ரொம்ப கண்டிப்பானவர், அதே நேரத்தில் நிறைய அள்ளி கொடுப்பாரு. ஆனா கோவம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவார் அப்பா? அதுதான் ஒரு தந்தை சார்ந்தது சூரிய பகவான் சிவபெருமான் இந்த விஷயத்தை செஞ்சிருக்காரு. தாயாரும் அங்கதான் இருக்கிறாங்க, பார்த்துதான் இருப்பாங்க. நல்லா பக்குவமா இருந்தீங்கன்னா நல்லது.
இழப்புகள்லாம் இதோட நிக்குமா, இல்ல இந்த குரோதி வருடம் முடிகிற இன்னும் தொடருங்கிறீங்க?
இந்த வருடம் இப்படிதான் இருக்கும், கண்டிப்பா இருக்கும். ஆமா, தொடரும்.
வணக்கம் சாமி.
வணக்கம்.
இப்போ thiruvannamalai யில் ஒரு துயரச் சம்பவம், ஏழு பேர் நிலச்சரிவில் வந்து சிக்கி உயிரிழந்தது வந்து தமிழ்நாடு முழுவதும் அல்ல, இந்தியா முழுக்க, தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு சம்பவமா, அதுவும் thiruvannamalai யில் இந்த மாதிரி ஒரு சம்பவமானு பேரதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. இந்த சம்பவத்தை குறித்த உங்களுடைய பார்வை, ஏன்னா thiruvannamalai க்கு அடிக்கடி நீங்கள் வந்து உங்களுடைய ஆன்மீக காரியங்களா நீங்கள் போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு புண்ணிய பூமி அப்படின்னு ஒரு பெயர் பெற்ற ஒரு இடத்துல இப்படி ஒரு சம்பவம்.
இல்லை, அது ரொம்ப துயரமான சம்பவம். நானும் அந்த பகுதியில் அந்த சமயத்தில் அங்கே தான் இருந்தேன். இது வரைக்கும் கேள்விப்படாத ஒரு பாதிப்பு திருவண்ணாமலையில். இது வரைக்கும் வாழ்நாளில் அந்த மக்கள் பார்த்திராத ஒரு துயரம், கொடுமை. அது வார்த்தையால் விவரிக்க முடியாத அளவுக்கு வேதனை. தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக மழை, நான் ஸ்டாப்னு சொல்லணும் இல்லையா? ஒரு நாளும் ஒரு மணி நேரோட அரை மணி நேரம் நிற்கல மழை. ஆனால் இவ்வளோ கூட்டத்துலேயும் மக்கள் கிரிவலம் வந்தாங்க. அது பெரிய விசேஷமான விஷயம். அந்த பதினாலு கிலோமீட்டரை ஜனங்க வந்து தான் இருந்தாங்க. ரொம்ப கொடுமையான விஷயம். இது ஒரு சமிக்கைன்னு நான் சொல்லுவேன். ஓரளவுக்கு ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம பார்ப்போம். இது போன்ற நிலநடுக்கம், நிலச்சரிவு பற்றி சம்மந்தமாக நிறைய ஜாதக ஆய்வுகள் இருக்குது. அது பேர் உலகியல் ஜோதிடம்னு சொல்லுவாங்க, முண்டையில் அஸ்ட்ராலஜின்னு சொல்லுவாங்க. அதை பற்றி ஆய்வு நிறைய இருக்குது. அதை தாண்டி இது ஒரு மிக நீங்கள் சொன்ன மாதிரி மிகப்பெரிய ஒரு புண்ணிய பூமி, மோட்சத்தை தரக்கூடிய பூமி. அப்போது இப்போது கார்த்திகை விழா நடந்துனுக்கு, அடுத்து நம்ம தீப விழா வரப்போகுது. இது போன்ற சமயத்தில் நடக்கும்போது கொஞ்சம் வேறு மாதிரி ஒரு இண்டிகேஷனாக இருக்குமோ, ஒரு குறியீடோ, வேற ஒரு ஒரு சமிக்கையாது அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா சிவபெருமான் நம்ம சிவனை சிவனாக மட்டும் பார்க்கல, அவர் தான் கால பைரவர், ருத்ரமா ருத்ரனும் அவர் தான், அழிக்கக்கூடிய சக்தியும் அவர் தான் உண்டு. ஆனால் அந்த புண்ணிய பூமியில் ஒரு சில மாற்றங்கள் தேவைன்னு அவர் நினைக்கிறார் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அது புண்ணிய பூமி, புண்ணியத்தை நோக்கி, மோட்சத்தை நோக்கி, அவருடைய அதை அந்த அதை நோக்கி பயணம் பண்ணுறவனுக்கான இடம் தான் அந்த இடம். முதல் விஷயம் திருவண்ணாமலைன்றது நினைத்தாலே முக்தி தர ஸ்தலம். அங்கே என்ன எதிர்பார்ப்போடு நீங்கள் வரணும்னா, யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் எதிர்பார்ப்பில் இல்லாமல் வரணும். ஒற்றை கோரிக்கை வைக்கலாம், ஐயா உங்கள் நேரில் நான் வரணும், அதுக்கான வரல் இருந்தால் கொடுங்க அப்படின்ற ஒரு இடம்தான் அந்த பூமி. நம்ம அதுக்கு தான் பயணிக்கிறோம். நம்மளுக்கு முன்னாடி ஒரு லட்சம் பேர் அதுதான் பயணித்தாங்க. இனி வரக்கூடிய ஒரு பத்து லட்சம் பேர், ஒரு கோடி பேரும் அதுக்கு தான் பயணிப்பாங்க. அதுதான் நேசனமான உண்மை. அப்போது மோட்சம் தரக்கூடிய இடம், ஆணவத்தை அழிக்கக்கூடிய இடம், அதிகாரத்தை அழிக்கக்கூடிய இடம், நான் என்ற அகந்தி அழிக்கக்கூடிய இடம், நெருப்பு, அக்னி, இதெல்லாம் பொசுக்குனா மட்டும்தான் நீங்கள் அந்த நிலையை தொட முடியும். அப்போது அந்த நிலைக்கான இடம்ன்றது இப்போது ஐயன் வெளிப்படுத்தியிருக்காரு. ஐயா பார்த்துங்க அப்படின்னு ஒரு இண்டிகேஷன் கொடுத்துருக்காரு.
இந்த சமிக்ஞை அப்படின்னு சொல்றதை வந்து எச்சரிக்கை அப்படின்னு சொல்றீங்களா இல்லை எப்படி?
சொல்லுவோம்ல, எப்படி வேணால் வச்சுக்கலாம் வச்சுக்கலாம். ஏன்னா கண்ணை திறந்துட்டார் சிவபெருமான். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த உருவ அமைப்பே வந்துடுச்சு. ஆக்சுவலாக எங்கள் திருவண்ணாமலை பொறுத்த வரைக்கும் மலைதான் சிவன், வேறு எதுவுமே கிடையாது. மலை மட்டும்தான் சிவபெருமான். அதான் நம்ம கிரிவலம் வரோம். ஒரு கோடு போட்டார். அப்போ அந்த கோடு போகிறதுக்கு அவர் யோசித்த நாட்கள் பல நாட்கள் இருந்திருக்கும். புதிய விஷயம் திருவண்ணாமலை மக்களுக்கு, புதிய விஷயம். ஏன் இப்படி நடக்குதுன்னு உண்மையை சொல்லப்போனால் நிறைய பேர் பயத்தில் உறைஞ்சி போயிருக்காங்க. அது ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஒரு ஏழு பேர் நபர்கள்ன்றது தவிர்க்க முடியாத விஷயங்கள் தான். கொஞ்சம் சங்கடமாக இருந்தாலும் கூட இது வேறு ஏதோ ஒரு குறியீடை காமிக்கிற விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
இன்னும் சொல்ல போனால் பொதுவாக சொல்லுவோம்ல, சிவன் சொத்து குலநாசம் சொல்லுவோம். அப்படி அது முழுக்க முழுக்க சிவபெருமானுடைய பூமி. இதை மக்கள் மைண்டில் வச்சுக்கணும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், அது சிவனுக்கான இடம், நமக்கான இடம் கிடையாது. முழுக்க முழுக்க சிவனுக்கான இடம். சிவன் அடியார்களுக்கு செய்யும் தொண்டு சிவனுக்கு செய்யும் தொண்டு. அப்போ நீ எதை நோக்கி இருக்கணும்? உங்களுடைய எண்ணங்களும் குறிக்கோளும் தொண்டு, அடுத்தவங்களுக்கு உதவி செய்வது, மோட்ச பிராபத்தை அடைவது, இந்த நோக்கத்தோடு பயணிகளுக்கு அது நல்ல பூமி. இந்த நோக்கத்துக்கு மாறாக செயல்படும் போது இது அவங்களுக்கான சமிக்கை தான், நமக்கான சமிக்கை கிடையாது.
ஆன்மீக நாட்டம் உள்ள எல்லாருமே அங்க போகும்போது காலில் செருப்பு கூட போடாம பயணிப்பாங்க.
யாருக்காக? ஆமாம், அடிக்கோரி லிங்கம் அண்ணாமலையார் இருக்கிறது தான் ஐதீகம். செருப்பு போட சொல்றதுக்கு காரணம் அதான் விஷயம்.
செருப்பு கூட போடாம கிரிவலம் போறவங்க இருக்காங்க. இப்போ பகுத்தறிவாதிகள் என்ன கேட்பாங்கன்னா, இப்படிப்பட்ட திருவண்ணாமலையிலே இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கே, அப்ப சாமி இல்லதானே அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள்லாம் வருது இல்லையா, சொல்றாங்க இல்லையா?
அதுக்கு வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக கேட்கட்டும், தவறே கிடையாது. இதை விட இதை விட பழுத்த மரம் தான் கல்லடி பண்ணுற மாதிரி நிறைய விமர்சனம் வச்சுட்டாங்க. நம்ம அதை பற்றி புறந்தள்ளிடணும். ஏன்னா இறைவன் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு ஜாதகத்தில் உண்டு. நம்ம அமைப்பை பார்த்தவோ சொல்லிடுவோம், அப்பா இவர் கடவுள் மறுப்பாளர் தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியும். அது வேறு விஷயம். ஆனால் நம்ம திரும்ப ஆன்மீக விஷயத்தையும் ஒரு ஆன்மீகமும் அறிவியலும் எப்பவுமே ரெண்டு மிக்ஸான விஷயந்தான். அந்த பூமி அந்த மாதிரி பூமி, கந்தக பூமி, காந்த பூமி, எல்லா விஷயமும் ஈர்க்கக்கூடிய தன்மை பூமி. அந்த பூமி சிவனுக்கானது, சிவன் அடியார்களுக்கானது. அப்போது நீங்கள் வந்து உங்கள் உள்ள தூய்மையோடு பயணிக்கும் போது நீங்கள் கிடைக்கிற நினைக்கிற விஷயம் நடக்குமானா நடக்கும். அதை தாண்டி ஒரு சில விஷயங்கள் வணிக ரீதியாக போகும்போது ஒரு சில மாற்றங்கள் நடக்கும்னா நடக்க தான் செய்யும்.
கமர்ஷியலைஸ் ஆயிடுச்சுன்றீங்க.
அப்படி சொல்ல முடியாது. ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அதுக்காக எல்லாருமே அப்படி சொல்ல முடியாது. புண்ணிய பூமி. ஆனால் திரும்ப சொல்கிறேன், நோக்கங்கள் தெளிவாக இருக்கணும். இப்போ ஒரு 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 குறியீடு காமிக்குது. நீங்கள் திரும்ப திரும்ப நான் சொல்ல விஷயம், ஏதோ ஒரு விஷயத்தை சிவபெருமான் சொல்ல வர்றார். அது கார்த்திகை மாதம் நடக்கும்போது ஒரு சில விஷயங்களை உண்மையிலே நட ஆமாம் ஆமாம் நெருங்கி இருக்குது.
அதுவும் திருவிழா ரொம்ப அருகாமையில இருக்கு.
நல்ல, அதாவது மக்கள் உண்மையிலே நல்ல மக்கள், அற்புதமான மக்கள், வெள்ளந்தியான மக்கள், அவ்வளோ இயற்கையோடு கலாச்சாரத்தோடு பின்னி பிணைந்த மக்கள் அவங்க. நீங்கள் வந்து அந்த வாழ்ந்து பார்த்தா தெரியும். நீங்கள் ஒரு முறை ரெண்டு நாள் அந்த திருவண்ணாமலை தங்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் சென்னை போகிறதுக்கு மற்ற ஊருக்கு போகிறதுக்கு உங்களுக்கு எண்ணமே வராது. ஏன்னா இயற்கை சார்ந்த இடங்கள், இயற்கை சூழ்நிலைகள், மண் வாசனை மாறாத இடங்கள், அவ்வளோ அற்புதமான மனிதர்கள். அதை தாண்டி ஒரு சில விஷயங்கள் சிவனுக்கு ஏற்படுதான் இருந்திருக்காது. அவருக்கு தெரியும், நம்மளுக்கு தெரியாதுல்ல. எல்லாரையும் இப்போ நாம் ஆய்வு பண்ணி பார்க்க முடியாது. ஆனால் அவருக்கு தெரிஞ்சிருக்கும்ல, ஒரு லிமிட்டுன்னு ஒரு விஷயம் இருக்கும்ல எல்லாத்துக்குமே. அந்த எல்லையை தாண்டி போகும்போது ஒரு சில குறியீடுகளை காமிச்சு தான் தீரணும், யாராக இருந்தாலும்.
அப்ப இந்த நிலச்சரிவு வந்து சிவபெருமானுடைய ருத்ர தாண்டவம்னு சொல்றீங்களா?
நிச்சயமாக சொல்லலாம். எப்படி அவர் தானே ருத்ரன், அவர் தானே சிவன். அப்போ ஒரு விஷயத்த சொல்ல வராரு, புரிஞ்சு வேண்டிய புரிஞ்ச வேண்டியது தான். அப்போ என்ன விஷயம், நல்ல எண்ணத்தோடு வரவங்களுக்கு என்றைக்கும் கைவிட மாட்டார். தவறான சிந்தனையோ தவறான எண்ணங்களோ நீங்கள் பிரதிபலிக்கும் போது உங்களுக்கான விஷயத்தையும் அவர் காமிப்பார்னா காமிப்பார். திரும்பவும் சொல்கிறேன், சிவன் சொத்து குலநாசம். அந்த முழுக்க முழுக்க அந்த ஏரியா முழுக்க யாருக்கு சொந்தம்னா சிவபெருமான் தான் சொந்தம். என்னதான் பட்டா என் பேரில் இருந்தாலும், இடம் என் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாலும், அந்த இடம் யாருக்கான இடம்? சிவபெருமானுக்கு. நம்ம வாழ்கிறதுக்கான முழு உரிமையை கொடுத்துருக்காரு. நம்ம வாழலாம், நம்ம அடுத்த சந்ததி வாழலாம், அதுக்கு அடுத்த சந்ததி வாழலாம், எல்லா ஊர் மக்களும் அதே மாதிரி தான் வாழலாம், தவறு கிடையாது. ஆனால் அதையும் தாண்டி அது புனித பூமி.
புனிதமான விஷயங்கள் மட்டுமே நடக்கக்கூடிய இடம். அந்த புனித தன்மைக்கு சின்ன இடையூறு ஏற்பட்டாலும் அவர் கொஞ்சம் பொறுத்திருந்து கொஞ்சம் ஆல்டர்னேட்டிவ் காமிச்சு தான் தீரணும், ஒரு வழி இல்லை. அகால மரணம்ன்றது உண்மையிலே ரொம்ப சோகமான விஷயம். அன்றைக்கி நாங்கள் கண்கூடாக அந்த விஷயத்தை பார்த்தோம். அது சிவபெருமான் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டாரு. நாங்கள் நிறைய பேர் அதை பேசியிருந்தோம், பரவாயில்லப்பா மூணு நாள் சிவபெருமான் சுத்தம் பண்ணிட்டார். ஏன்னா அங்கே மழை வெள்ளம் வரல. நீங்கள் அந்த காட்சியை பார்த்தா தெரியும், நீங்கள் வன்மையான தண்ணியெல்லாம் வரல, மழை அப்படியே சேரும் சகதியமாக மண்ணோடு சேர்ந்து வருது. அற்புதமான இருந்தது விஷயம். ஆனால் ஏதோ ஒரு குறியீடு, இவ்வளோ கோபம் அவருக்கு ஏன் வந்தது, இவ்வளோ கோபத்துக்கான ஆக்ரோஷத்துக்கான காரணம் என்ன? இது வரைக்கும் இல்லாத, அது அக்னி பூமியாக இருந்தாலும் கூட, அக்னி ஸ்தலமாக இருந்தாலும் கூட, நெருப்பு முறை சுட்டிருக்கிற வெயில் இருந்தாலும் கூட, இது போன்ற நிகழ்வு என்னமே காமிச்சதில்லை. இந்த மாதிரி விஷயங்கள் எப்பயும் நடந்ததில்லை.
ஏன்னா இது வெறும் நிலச்சரிவோட இரு நின்று இருந்தா அது வந்து ஒரு ஆன்மீக ரீதியாக நீங்க சொல்றதுல நமக்கு கோபம் வராது.
ஆமாம், உண்மை உண்மை.
ஆனா இதுல ஒரு உயிரிழப்பும் இருக்கு, அதுவும் குழந்தைகளுடைய உயிரிழப்பு அப்படிங்கிறப்ப நம்ம பிராக்டிக்கலா நம்ம பேசுறப்ப சாமி கண்ணை மூடிடுச்சா, கண்ணை மூடிட்டா இருந்தது சாமின்னு நம்ம கேட்போம் இல்லையா?
ஏழு பேர், ஆமாம், ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க இறந்துருக்காங்க. இல்லை, உண்மைதான். நீங்கள் சொல்கிறது வருத்தப்படிய விஷயம்தான், வேறு வழி இல்லை. ஒரு சில விஷயத்தை அது மோட்சமாகக்கூடிய விஷயம். உண்மையில நான் அந்த மக்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். திரும்ப திரும்ப என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு புரிதலோட ஒரு விஷயம் சொல்கிறேன் மக்களுக்கு, thiruvannamalai மக்களுக்கு இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் சேர்ந்து சொல்கிறேன். இது போன்ற அகால மரணம் ஏற்படும் போது இறைவன் ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வரான்னு அர்த்தம். அந்த ஆன்மா சாந்தி அடையத்துக்கு அவசியம் எல்லாருமே மோட்ச தீபம் அவசியம் ஏற்றணும். அந்த ஆன்மா அகால மரணம் அடைஞ்சிச்சு, ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி தான் அது. ஏன்னா வந்து அவங்களுக்கு தயவு செஞ்சு அந்த ஊர் மக்கள் இல்லை, எல்லா ஊர் மக்களும் தயவு செஞ்சு அந்தந்த சிவன் ஆலயத்தில் வந்து இறந்தவர்களுக்காக மோட்ச தீபத்தை ஏற்றுங்க. அது ஒரு புண்ணிய பூமி, புண்ணிய ஆன்மாக்கள், சித்தர்கள் நடமாடும் இடம். நீங்கள் ஏற்கனவே இடைக்காடரை பற்றி பேசியிருப்போம். இடைக்காடுடைய சாபம் பெற்ற இடம் ஸ்தலமும் அதுதான். நேற்று பார்த்தீங்கன்னா இன்னொரு அந்த ஒரு கண்ணுக்கு முன்னாடி அந்த மதில் சுவர் இடிஞ்சு விழுது, குகை நமச்சிவாயுடைய வந்து விழுது, கண்ணுக்கு முன்னாடி விழுது.
குகை நமச்சிவாயருடைய
எப்படி நம்ம புரிஞ்சிக்க முடியும் விஷயம்? இப்போ யார் மேலே அந்த கோபம் இருக்குது அவருக்கு? இது எப்படி நம்மளால் புரிஞ்சிக்க முடியும்? பா உண்மையிலே யார் மேலே அவனுக்கு கோபம்? நம்ம திரும்ப தான் கேட்குறோம், சிவனே யார் மேலே கோபம்?
இல்ல, இந்த சித்தர் சாபம் அப்படிங்கிறது தொடர்ந்து thiruvannamalai யை பொறுத்த மட்டும் செவிவழி செய்தியாக பல தலைமுறையாக கடத்தப்படுது. அது குகை நமச்சிவாயர் விட்ட சாபம் அப்படின்றாங்க, இடைக்காடர் விட்ட சாபம் அப்படிங்கிறாங்க, ஆனா புண்ணிய பூமின்றாங்க.
உண்மைதான். ஆமாம்,
முரணா இருக்கே.
முரண் கிடையாது ஐயா. அந்த காலத்தில் ஏற்பட்ட அவருக்கு கசப்பான அனுபவங்களுக்காக தான் அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. செத்து போனவனை கூட்டின்னு வந்து வச்சு நீங்கள் இது உயிர் பிழைக்க வைங்க, இப்படி பல சோதனையை சித்திர பெருமாளுக்கு உள்ளூர் மக்கள் அப்போ கொடுத்துருக்காங்க. அது வாழடி வாழையாக வரக்கூடிய விஷயம்தான். இப்போ தான் அது கொஞ்சம் சற்று மாறி அந்த மக்கள் ஓரளவுக்கு பொருளாதாரத்தில் தண்ணீர் ஒரு பேசி இப்போ தான் நடந்துச்சு. சமீபம் ஒரு அஞ்சு வருஷமாக தான் ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் நடந்தது. உண்மையிலே பரவாயில்லப்பா, உள்ளூர் மக்களும் இப்போ கொஞ்சம் பிழைக்கிறாங்கன்ற ஒரு விஷயம் வந்துச்சு. அதுக்கு நேர்மாறாக இப்போ நடந்துச்சு. ஏன்னா இப்போ வந்து முழுக்க முழுக்க ஆந்திர மாநில மக்கள் முழுமையாக வராங்க. ஏன்னா அவங்க குலசாமி அவருன்னு ஏற்றுனாங்க, முழுமையாக வராங்க, நல்லா சேவிக்கிறாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் வராங்க, நான் ஸ்டாப்பாக முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இருபத்தி நாலு மணி நேரம் கிரிவலம் நடக்குது. நாலு லட்சத்துலாம் பார்க்க தெரியுது.
அதைத்தான் நான் கேட்க வந்தேன். ஏன்னா காலங்காலமா ஒரு ஒரு ஆகம விதி இல்லை ஏதோ ஒரு வகையில ஆன்மீகம் தனக்கான மரபுகள்ல இல்லை நான் கேட்டு முடிச்சிடுறேன்.
இல்லை, இது ஆகம விதி இதுக்கு பொருந்தாது. இல்லை, இதுக்கு இது பொருந்தாது.
அந்த ஆகம விதிகள்லோ இல்லை ஏதோ ஒரு வகையில ஒரு பாரம்பரிய முறைப்படியோ பௌர்ணமிக்கு மட்டும்தான் கிரிவலம்னு சொல்லி நம்ம ஆளுங்கெல்லாம் சுத்திட்டு இருந்தாங்க.
ம்
ஆனா இப்போ வந்து நாள் தினமும் இருபத்தி நாலு மணி நேரம் கிரிவலம் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்புடையதா அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு யோசிக்கணும்ல.
தவறே கிடையாது, தவறே கிடையாது. நீங்கள் அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லையா?
அதாவது ஆகம விதி அப்படின்றது வந்து இந்த ஆலயத்துக்கு பொருந்தமான விஷயம். நம்ம திரும்ப முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறேன். சிவன் தான் இங்கே முக்கியம், மலை தான் முக்கியம். மலை தான் இங்கே சிவன், அதுக்கு எந்த நேதம் கிடையாது. பௌர்ணமி வழிபாடுன்றது வேற ஒரு சில விஷயத்துக்காக சொல்லக்கூடிய விஷயங்கள். பௌர்ணமி வழிபாடு தத்துவம் வேற. ஆனால் இன்னைக்கு காலங்கள் மாறி போச்சு. வாங்க, சிவனுடைய அருள் பரிபூர்ணமாக எப்பவுமே கிடைக்கும். முதல் முதல்ல வந்து கிரிவலம் வந்ததே பார்வதி தாயார் தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அடிப்படை சித்தர் தான் இந்த விஷயத்தை அறிமுகப்படுத்தினார் அந்த ஊருக்கு. இன்றைக்கி மக்கள் சுபிட்சமாக வராங்க. அது நல்ல ஒரு ஆன்மீக பூமி, ஒரு பெரிய ஒரு கலாச்சார இணைவு ஏற்படுது, மன மாச்சரியங்கள் மறுக்கப்படுது, ஒரு ரெண்டு பேருக்குள்ள பரஸ்பர ஒற்றுமை ஏற்படுது, பல நல்ல விஷயங்கள் இது மூலம் நடக்குது. உண்மையில பாதுகாப்பாக இருக்கான்னா பாதுகாப்பாக இருக்குது. இருபத்தி நாலு மணி கடையில் இருக்கான இருக்குது. நீங்கள் ரொம்ப மனசுத்தியோடு நிறுத்தி நிதானமாக எவ்வளோ நேரம் சுற்றலாம். எல்லா விஷயம் ஏற்படுற விஷயமா இருக்குது.
அடுத்த திருப்பதியா மாறிக்கிட்டு இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா திரு அடுத்த திருப்பதியா மாறிக்கிட்டு இருக்கு thiruvannamalai.
அப்படி நம்ம சொல்ல முடியாது. இதில் வந்து நீங்கள் வைணமும் சைவமும் பிரிக்கக்கூடாது.
இல்ல நான் அதை அதை மாதிரி சொல்ல, நான் ஒரு டெம்பிள் ஸ்ட்ரக்சர்ல சொல்றேன்.
இல்லை, நிறைய பேருக்கு அப்படி ஒரு சந்தேகம் உண்டு. அந்த ஊருடைய முதல் காவல் தெய்வம் யார்? பூதநாராயண பெருமாள் தான் முதல் காவல் தெய்வமே. நீங்கள் கிரிவலம் சுற்றினாலும் யார்கிட்ட பர்மிஷன் வாங்கணும்? பெருமாள்கிட்ட பர்மிஷன் வாங்கினா கிரிவலமாக சுற்றணும். அரியும் சிவனும் ஒன்று நிரூபித்த இடம் தான் அது. நான் அப்படின்ற அகந்தை ஒடுக்கின இடம் தான் அந்த இடம். <clears throat> பரம்பொருள் யார் அப்படின்னு உணர்த்தின இடம் தான் அருணாசலம், ஆதி அருணாசலம் அடியண்ணாமலை இருக்கிற கோயில். அதனால் எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் பரம்பொருளை அடையணும், மோட்சத்தை அடையணும் அப்படின்னு இடம் மட்டும்தான் இந்த இடம் <clears throat> அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் நிரூபிக்கிற விஷயம் தான் இந்த விஷயம். அங்கங்கே சின்ன சின்னதாக அப்பப்போ ஒரு சில விஷயங்கள் நடந்துருச்சு. இன்றைக்கி வெட்ட வெளியில் ஓப்பனாக இது எனக்கான இடம், அந்த தன்மையோடு நீங்கள் இருங்க அப்படின்னு உணர்த்தக்கூடிய செயல் தான் இந்த செயல்.
பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கப்ப இந்த சித்தர் சாபம் பத்தி சொல்லியிருந்தோம். இடைக்காடர் சாபம்னா என்ன, குகை நமச்சிவாயர் என்ன சாபம் விட்டார், அதெல்லாம் கொஞ்சம் சொன்னா இப்போ கிளாரிஃபிகேஷனா இருக்கும்.
இல்லை இல்லை, அது வந்து ஒரு காலத்தில் நடந்த விஷயம். அவரு தவம் பண்ணும்போது, அவர் சிவனை நோக்கி தவம் பண்ணும்போது, இடைக்காடரும் சரி குகநேமசாலும் சரி, அவருக்கு நிறைய இடையூறுகள் உள்ளூர் மக்கள் செஞ்சுருக்காங்க, நிறைய சோதனைக்கு உட்படுத்தியிருக்காங்க.
இடைக்காடர்
நீங்கள் உண்மையில் அந்த அவருக்கு நீ ஒரு போலீஸ் சாமியார், நீ எல்லாம் அப்படி ஒரு நிறைய இடையூறு இடையூறுகள் அதிகமாக செஞ்சுருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவரால் பொறுக்க முடியல. அதாவது இறந்த ஒரு நபரை கொண்டு போய் நீங்கள் என்ன வைத்தியம் மருந்து சொன்னீங்கன்னா அது எப்படி நல்லா இருக்குமா? அவர் மலை பல முறை சொல்லியிருக்காரு, ஐயா சோதிக்காதீங்க, நான் என் வழியை பார்த்துன்னு போகிறேன், நான் இவர்கிட்ட வரத்துக்காக தான் வந்திருக்கிறேன், நான் ஏதோ ஒரு மூலையில் உட்காந்துருக்கேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு பல முறை வலியுறுத்தி வலியுறுத்தி சொல்லியும் கண்டினியூவாக சோதனை ஏற்படுறதால தான் கடும் கோபமாக, ஐயோ நீங்கள்லாம் உருப்படுவீங்களா, அப்படி செய்யலாமா அப்படின்னு அவருடைய கடும் கோபத்தை வந்த விஷயம் தான் சாபமாக மாறிவிட்டது. அதான் உண்மை. ரெண்டு பேருக்குமே அந்த அனுபவம் ஏற்பட்டுச்சு.
சித்தர்கிட்ட இடைவெளி செய்யாதீங்க, நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம், நீங்கள் உங்கள் வேலையை பாருன்னு சொல்லிட்டு இவர் நிறைய வைத்திய முறை கற்றுக் கொடுத்துருக்காரு. சும்மா இல்லை, உள்ளூர் மக்களுக்கு நிறைய வைத்திய முறை கற்றுக் கொடுத்துருக்காரு, ஆன்மீக விஷயத்தை போதிச்சிருக்காரு. இவ்வளவும் செஞ்ச மனுஷனை நீங்கள் மறுபடியும் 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 போய் தொந்தரவு பண்ணியிருக்கீங்க. அந்த தொந்தரவு தாங்க முடியாதான் நீங்கள் இப்படி நல்லா இருப்பீங்களா அப்படி விட்ட சாபம் தான் பல ஆண்டுகளாக அங்கே இருந்தது. அந்த செவிவழிய செய்தியாக மட்டும் இல்லை, நடைமுறை வாழ்க்கையும் அப்படி தான் இருந்தது. உள்ளூர் மக்கள், பெரும்பான்மை மக்கள் எங்கே போய் போயிச்சாங்க, வேறு மாநிலத்துக்கு போய் தான் அவங்க பொருளிட்டு வந்த நிலைமை இருந்தது. இப்போ திரும்ப சமீப காலமாக ஒரு அஞ்சு வருஷமாக தான் உள்ளூர் மக்களுக்கு ஒரு சின்ன ஒரு பொருளாதார உயர்வுன்றது இப்போ கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த கிடைக்கிற ஆரம்பிக்கிற சமயத்தில் தான் இது போன்ற நிகழ்வு நடக்குது. ஆனால் அந்த சாபம் செவி வழி கதையாக இருந்தாலும் கூட அது சித்தனுடைய வாக்கு, நம்ம அதை கட்டுப்பட்டே தீரணும். ஏன்னா அந்த பூமியில் இடைக்காலுடைய ஜீவ சமாதி அங்கே தான் இருக்குது. அவருடைய ஆளுமைக்கு உட்பட்ட இடம் தான் அந்த ஆலயமே எல்லாமே. ஆனால் அவருடைய சாபத்துக்கு வலிமை உண்டானா உண்டு. அவருடைய கோபம் தனிதுன்னு நம்ம நினைச்சோம். ஆனால் இப்படி இந்த போல நடைபெற்ற சம்பவத்தை பார்க்கும்போது இன்னும் மிச்சம் மீதி சொச்சம் இருக்கணும் அப்படின்னு தோணுது.
கிரிவல பாதையை சுற்றி நிறைய சாமியார்கள் நம்ம பார்ப்போம், துறவிகள் பார்ப்போம். நீங்க அவங்களுக்கு கூட எல்லாம் கலந்துரையாடி இருப்பீங்க. இந்த சம்பவத்தை பத்தி அவங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, எல்லாருக்குமே இந்த ஒரு விஷயம்தான், அவங்க திரும்ப திரும்ப பேசக்கூடிய விஷயம் இந்த ஒரு விஷயம்தான். ருத்ரன், இப்போ நம்ம போன முறையும் சிவன் சொல்லி இந்த மாயில எல்லார்ட்டையும் ருத்ரன் வந்துச்சு. பா கால பைரவர் அவர் அவருடைய வேலையை இப்போ தான் லேசாக காமிக்க அமைச்சிருக்காரு. யாருக்கு புரியணுமோ அவங்களுக்கு புரிஞ்சா போதும் தான் எல்லாரும் பேசுகிறாங்க. ஏன்னா சன்னியாசிகளுக்கு சாதகர்களுக்கு எந்த விஷயம் இல்லை, எல்லாத்தையும் விட்டு தான் உட்காந்துக்கான், பரம்பரை தேடி வரான். அப்போது புரியவங்களுக்கு இது புரியணும். சிவன் சொத்து குலநாசம் அப்படின்றத உணரணும். அது அவருக்கான இடம். எந்த சூழ்நிலையும் அவருக்கான இடத்த அவர் விட்டு தர மாட்டார். அவருக்கான இடம்ன்றது யாருக்கான இடம்? இறை பக்தர்களுக்கான இடம். நீங்கள் உண்மையே நல்ல சிந்தனையோடு போகும்போது அங்கேருந்து வந்தீங்கன்னா குடியிருங்க, யாகம் பண்ணுங்க, பூஜை பண்ணுங்க, நாலு பேருக்கு அன்னதானம் கொடுங்க, உங்கள் பரம்பரையே வாழுமானா வாழும்.
சிவனடியார்களுக்கான இடம்.
அதை தாண்டிய ஒரு சிந்தனையோடு நீங்கள் வரவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சமிக்கை தான் இந்த சமிக்கை. அதனால் திரும்பவும் சொல்கிறேன், நல்ல சிந்தனையோடு அந்த பூமிக்கு வந்தீங்கன்னா உங்கள் குலமும் எல்லாமே நல்லாயிருக்கும். அதை தான் மாண்டி வேறு ஒரு சிந்தனையோடு வந்தீங்கன்னா இது போன்ற நிகழ்வுகளுக்கான அப்பப்போ ஒரு விஷயத்தை சிவபெருமான் காமிப்பார்னா காமிப்பார்.
இப்போ நீங்க அந்த நிலச்சரிவை வந்து நேர்ல பார்த்தீங்களா? ஏன்னா thiruvannamalaiயில இருந்தீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். நீங்க வந்து பார்த்தீங்களா என்ன?
இல்லை, நிலச்சரிவை பார்க்கல, அந்த மழையுடைய பாதிப்பில் பார்த்தோம். அது இடி, பயங்கரமான இடி, கொஞ்சம் நெஞ்சம் இடியெல்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் உண்மையிலே வெளியே வந்து பார்க்குறோம், என்ன நடந்துச்சுட்டு பார்க்கும்போது வெள்ளக்காடாக ஆறு ஓடுது, முழுக்க முழுக்க அந்த மண் மண் வாசனையோடு தான் எல்லாமே வெளியே வருது. அதை பார்க்கும்போது தான் நமக்கு ரொம்ப என்ன சொல்கிறதுனே தெரியல. ரோடெல்லாம் பிளாக் பண்ணியாச்சு, ஒரு மக்கள் நடமாட்டம் கிடையாது, ஆறாக ஓடுது நாலா. அதாவது மலையை சுற்றி நீங்கள் தண்ணி ஃபுல்லாக வந்தால் எப்படி இருக்கும்? அதுவும் செம்மண் வளர்ந்து அப்படியே கல பயங்கரமாக இருக்குது, அவ்வளோ உக்கிரம். அது இன்னும் கொஞ்சம் வடிவம் மாறிடுச்சுன்னா ரத்த கலர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி மாறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நாலா பக்கம் இதே நிலைமை தான். இது ஒரு பக்கம் நிலச்சரிவு ஏற்பட்ட இடத்துல மட்டுமே இந்த தண்ணியும் கிடையாது, எல்லா பகுதியிலேருந்துமே ஆறாக ஓடிச்சு. அந்த ஆறு இப்போ நீங்கள் காலை வச்சு பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படியே மண்ணு மண்ணாக தித்து தான் இருக்கும்.
கிட்டத்தட்ட ஏழு மணிக்கு நான் போயிருந்தேன். ஈவினிங் ஏழு மணிக்கு தான் போய் பார்த்தேன். ஏன்னா இந்த நிகழ்வு யாருக்குமே தெரியாது. எல்லாருமே அவங்க வீட்டில் அடங்கியிருந்தாங்க. எந்த வெளி சுத்தமாக தொடர்பே கிடையாது. இருந்த போதிலும் இவ்வளோ பெரிய உக்கிரம் நடக்குது என்ன சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தில் வெளியே வந்து பார்த்தோம். பார்த்தோன்னே எங்களால் ஜீர்ணிச்சிக்க முடியல. ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுதுன்னு சத்தியமாக அப்போ உணர்ந்தோம். இவ்வளோ அந்நியம் இப்போ என்ன நடக்குது, இப்படி நடக்குதப்பா, ஒன்றுமே புரியலையேன்னு. அன்றைக்கி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா உள்ளூரில் எல்லா கடையுமே மேக்ஸிமம் அடைச்சிட்டாங்க. பஸ் ஸ்டாண்டில் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு கடை தான் ஹோட்டலில் இருந்தது. உணவுப் பொருளுக்கு மக்கள் ரொம்ப திண்டாடிட்டாங்க. உண்மையில் வந்த யாத்திரிகளுக்கும் எங்கேயுமே எதுவும் கிடைக்கல. அங்கங்கே அங்கங்கே செட்டில் ஆகிட்டாங்க, அமைதியாக உட்காந்துட்டாங்க. ஏன்னா மூவ் பண்ண முடியாது. ரெயின் கோட்டு விற்றாலும் கூட நீங்கள் போட்டிருந்தாலும் கூட அடிக்கிற புயல் காற்றுக்கும் அந்த இடி மின்னலுக்கும் வெளியே வரதுக்கு யாரும் விருப்பம் இல்லை, உணவு இல்லை. சரி, உணவுக்காக மக்கள் தேடி வந்த போது பஸ் ஸ்டாண்ட் ரெண்டு கடை தான் இருக்குது. இந்த இதை கடந்து நீங்கள் வரும்போது தான் இவ்வளோ விஷயம் நடக்குது. நீங்கள் பஸ் ஸ்டாண்டு வந்து ஏதாவது கிடைக்குமா, மருந்து பொருள் ஏதாவது கிடைக்குமா வாங்கிறதுக்கு நீங்கள் வரும்போதே பார்க்கும்போதும் அப்போ தான் வெள்ளைக்காடாக வருது. எல்லா இடத்துலையும் நிற்க முடியல, சேறு சகதியமாக வருது. அண்ணாந்து பார்த்தா பிளாங்காக இருக்குது, மலை சுத்தமாக தெரியல. அன்றைக்கி பெரிய கொடுமை என்னன்னா அந்த ரெண்டு நாட்களும் மலையே தெரியல, பனியால் முழுசும் சூழப்பட்டுருந்துச்சு. சிவபெருமான என்னப்பா அது காட்சியே கொடுக்கலையப்பா, எந்த சுத்தமாக காட்சி கொடுக்கல. நீங்கள் அன்றைக்கி ரெண்டு நாளைக்கு முன்னாடி புட்டேஜ் எடுத்து பார்த்தா தெரியும், உண்மையில் பனி சுத்தமாக முடிஞ்சிச்சு, முழுசாக கவர் பண்ணிடுச்சு. எல்லாம் வீட்டில் அடங்கிட்டாங்க, பனி வேறு சூழ்ந்துச்சு, இடி மின்னல மழை. அதை தாண்டி இந்த சம்பவம் கண்ணுக்கு என்ன நடக்குது யாருக்குமே எதுவும் தெரியல. திரும்ப திரும்ப நைட்டு கொஞ்ச நாள் அக்கம் பக்கத்து இந்த வெளியே வந்து கம்யூனிகேஷன் பண்ணனால தான் இது போன்ற சம்பவம் நடந்தது தெரியும். அது எக்ஸாக்டாக எந்த சம்பவம் எந்த ஏரியா கண்டுபிடிக்கிறதுக்கு நீண்ட நிறைய ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லாருமே ஃபயர் ஸ்டேஷன் கவர்மெண்ட் வந்துச்சு, அவங்க ஆக்கப்பூர்வமான வேலையை செஞ்சாங்க, ரொட்டீன் ஒர்க் நடந்துச்சு. ஆனால் இப்போ கிட்டத்தட்ட மூணு இடத்துல நடந்திருக்கு. நம்ம அன்றைக்கி சம்பவம் கேள்விப்படும் போது நம்ம ஒரு இடம் தான் கேள்விப்பட்டோம், மூன்று இடத்துல இதெல்லாம் சரி நடந்திருக்கு. அப்போது ஏதோ ஒரு விஷயம் அவர் மனசில் நடிச்சிட்டாரு. நம்மளுக்கு இது நான் உண்மையிலே புரியக்கூடிய விஷயம் இதுதான். அவர் ஒரு சமிக்கையை கொடுத்துட்டாரு, நம்ம தான் நம்மளை பார்த்துக்கணும். சமிக்கை சமிக்கைன்றது நீங்கள் சொன்ன மாதிரி எச்சரிக்கையாகவும் இருக்கலாம்.
ஆன்மீக ரீதியா சிவபெருமான் அப்படின்னு நீங்க அதை கனெக்ட் பண்றீங்க. இப்போ ஜோதிட ரீதியா பஞ்சாங்க ரீதியா கும்பத்துல சனி வந்து உட்கார்ந்த காரணத்தினாலதான் இந்த இயற்கை அழிவுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடர்கள் சொல்றதை ஏற்கிறீங்களா?
நிச்சயமாக உண்டு. நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், உலகியல் ஜோதிடம் ஒன்று உண்டு. அதில் ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்குது. ஏரியா வைஸ் கொடுப்பாங்க. நம்ம நினைக்கிற மாதிரி எக்ஸாக்டாக நிறைய பேர் கேட்பாங்க, டேட்டோட சொல்ல முடியும். மாதம் தான், தமிழ் மாதத்தில் இந்தந்த மாதங்களில் இந்தந்த வடமேற்கு தென்மேற்கு கொடுத்துருப்பாங்க, திசை தான் கொடுப்பாங்க.
திசை
நிச்சயமாக இருக்குது. இந்த வருஷம் நீங்கள் இப்போ ஆற்காடு பஞ்சாயத்து எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. அதை யாரும் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. யார் குறிப்பிட்டவர்கள் வானிலை ஆய்வு பண்ணுற எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரியும். இப்போது நீங்கள் இப்போ உதாரணம் சொல்கிறேன், நீங்கள் இப்போ இஸ்ரோவில் வந்து ராக்கெட் விடுற எல்லாருமே எந்த கோயிலுக்கு போயிட்டு ராக்கெட் விடுறாங்க?
திருப்பதி அது ஒரு நம்பிக்கையில போறாங்க.
ஏன் போகிறாங்க? நம்பிக்கை இல்லை. சந்திரன் அவர் தான் சந்திரன்.
அது தெரிஞ்சுதான் இவர் போறாரா சோம்நாத்துக்கு?
ஆமாம், உண்மைதான். யாராக இருந்தாலும் போவாங்க, அது மறுக்க முடியாத உண்மை. அது கிரகம். நீங்கள் வந்து நீங்கள் கிரகத்தை கிரகத்தாக பார்க்குறீங்க, நாங்கள் தெய்வமாக பார்க்குறோம். அது சூரிய பகவான் இடம். அக்னிஸ்தலம் ஏன் சொல்கிறோம்? சூரியன் வெப்பம்.
அப்பா தந்தை, தந்தை நமக்கான தந்தை யார்? உண்மையில நம்ம தாய் தந்தை. அப்போ அவர் பேர் அம்மை அப்பன்னு சொல்லுவோம். உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு சிவனும் பார்வதியும் சேர்ந்த இடம் தான் அந்த இடம். சிவன் யார்? சூரியன். சந்திரன் யார்? தாயார் பார்வதி. பார்வதி தேவி தான் முதல் முதல்ல கிரிவத்தை தொடங்கி வைக்கிறாங்க. அதனால் நீங்கள் பார்க்குற பார்வை வேறு, நாங்கள் பார்க்குற பார்வை வேறு. அப்பா ரொம்ப கண்டிப்பானவர், அதே நேரத்தில் நிறைய அள்ளி கொடுப்பாரு. ஆனால் கோவம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவார் அப்பா? அதுதான் ஒரு தந்தை ஸ்தானத்துலேருந்து சூரிய பகவான் சிவபெருமான் இந்த விஷயத்தை செஞ்சுருக்காரு. தாயாரும் அங்கே தான் இருக்கிறாங்க, பார்த்து தான் இருப்பாங்க. நல்லா பக்குவமாக இருந்தீங்கன்னா நல்லது. அதிக ஆடம்பரமோ அதிகார வர்க்கமோ அதிகாரத்தை செயல்படுற இடமாவோ நீங்கள் அந்த அந்த கருதி அந்த ஊருக்குள்ளே வந்தீங்கன்னா செல்லா காசாக மாறி போயிடுவாங்க. இது பல அனுபவங்கள் உண்டு. இப்போ சோசியல் மீடியா நிறைய வந்ததுனால தான் இந்த மாதிரி விஷயம் வெளிப்படுது. தயவு செஞ்சு அந்த ஆணவம் அதிகாரம் அப்படின்ற நினைப்போடு நீங்கள் வந்தீங்கன்னா வாய்ப்பு குறைவு தான்.
சில வருடங்களுக்கு முன்னாடி இதே மாதிரி கும்பத்துல சனி வந்து உட்கார்ந்து இதே குரோதி வருடத்துல தான் தனுஷ்கோடியுடைய பேரிழப்பு நடந்தது அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம் நடந்தது. ஆமாம், உண்மைதான்.
அப்போ இந்த இழப்புகள்லாம் இதோட நிக்குமா, இல்ல இந்த குரோதி வருடம் முடிகிற இன்னும் தொடருங்கிறீங்க?
இந்த வருடம் இப்படி தான் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஆமாம், தொடரும். ஏன்னா அது கிரக சேர்க்கை இருக்குது. இந்த கிரகம் சே சேரும்போது இந்த மாதிரி நிகழ்வு நடக்கும்னா நடக்கும். இது இனி நேற்று இந்த விஷயத்தில் இல்லை, நான் திரும்ப சொல்கிறேன். அந்த காலத்தில் ஒவ்வொரு வீட்லேயும் பஞ்சாங்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க. பஞ்சாங்கம் படிப்பாங்க. தமிழ் மாதம் பிறந்தவொடனே என்ன பண்ணுவாங்க? பஞ்சாங்கத்தை படிக்கிற கலாச்சாரம் உண்டு. கணிச்சு ஒருத்தர் படிப்பாங்க. ஐயா இந்த வருஷம்லாம் இப்படிலாம் இருக்குன்னு படிக்கிற காலம்லாம் ஒரு காலத்தில் இருந்தது. இன்றைய காலத்தில் கொஞ்சம் மக்கள் கொஞ்சம் ஒதுங்கிட்டாங்க. இன்றைக்கும் தப்பு இல்லை. நீங்கள் ஆற்காடு பஞ்சாங்கத்தை எடுத்து படித்து பாருங்கள். இப்போ அடுத்த வருஷம் வந்துருமா? அடுத்த தமிழ் புத்தாண்டு முன்னாடி வந்திருக்கு, எடுத்து படித்து பாருங்கள், தெளிவாக போட்டிருப்பாங்க.
அப்ப இந்த ஏப்ரல் மாசம் முடிகிறது வரை இன்னும் இழப்புகள் நிறைய வரக்கூடும்.
இழப்புன்னு சொல்ல முடியாது. இது போல பேரிடர்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக, அது உயிரிழப்புன்னு சொல்ல முடியாது. அங்கே தெளிவாக கொடுத்துருக்கான், இது போல சேதாரம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்கான். ஏங்க மத்திய அரசு மீண்டும் மத்திய அரசு அமையும் சொல்லிட்டு ஆற்காடு பக்கத்தில் இருக்க போட்டு போகிறங்க. இந்த வருஷம் மீண்டும் ஆட்சியை பிடிச்சி ஏற்கனவே ஆண்டு கொண்டு வந்தால் திரும்பவும் ஆட்சிக்கு வருவாங்க, மூன்றாவது முறையாக வருவாங்கன்னு குறிப்பிட்டிருக்கு ஆற்காடு பஞ்சாங்கத்தில். இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. எடுத்து படிங்க. ஒவ்வொரு வீட்லையும் பஞ்சாங்கம் இருக்கணும். பஞ்சாங்கம்னா என்ன? நீங்கள் பஞ்சாங்கத்தை தனியாக பிரித்து பார்க்காதீங்க. நமக்கான தத்துவங்கள் இயற்கை வழிபாடு தான் பஞ்சாங்கம். நீர், நிலம், நெருப்பு, காற்று சொல்லி நம்மளோட சேர்ந்த விஷயம்தான். அப்போ அதனுடைய பாதிப்புகளை உலகியல் ஜோதிடம் அப்படின்ற ஒரு முனிக்கணும் நுணுக்கமாக கணிக்க முடியுமானா கணிக்க முடியும். அது தனியாக அஸ்ட்ராலஜி தனியாக இருக்குது.
அப்ப வயநாடு திருவண்ணாமலையோட இந்த நிலச்சரிவுகள் நிக்க போறதில்லை.
எல்லாமே உண்டு உண்டு. நிற்க போகிறதுன்னு சொல்ல முடியாது. நம்ம பார்த்துக்கணும், உஷாராக இருக்கணும். நடக்குமானா இந்த குரோதி ஆண்டில் குரோதி ஆண்டு தொடங்கும் போதே இதை சொல்லியாச்சு. இனி நேரத்தை என்ன சொல்ல, பல ஜோதிடர்கள் இந்த பழைய பதிவில் சொல்லியிருக்காங்க. ஐயா இந்த விஷயம் இப்படி தான் இருக்கும், இந்த விஷயம் இப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. யாரும் சொல்லாமல் இல்லை. நம்பக்கூடியது நம்பாததும் மக்களுடைய விருப்பம். ஆனால் பாதிப்பு வரும்போது தான் இதை பற்றி பேசலாம் தவிர்த்து அதுக்கு முன்னாடி யாரும் பெருசாக கேர் பண்ணிக்கிறது இல்லை. அப்படியா அப்படின்னு கேட்டு போய் கடந்து போயிடுவாங்க. திரும்பவும் சொல்கிறேன், நூறு சதவீதம் அந்த பஞ்சாயத்து சொல்கிறது நடக்குமானா நடந்தே தீரும். அது வந்து நம்ம வாழ்க்கை முறையை கொஞ்சம் மாற்றி அமைச்சிக்கணும். இவ்வளோ தான் விஷயம் இதில்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.
பார்ட்டி இருக்கு புஷ்பா, பார்ட்டி இருக்கு.